Hi நண்பா, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரிக்கும் கெஸிங் போட்டுகிட்டு இருக்கோம், கேரளா லாட்ரியும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பா. ஏபிஎஸ்சி பிசி ஆல் போர்டு இல்லை பாக்ஸு இல்லை போர்டு எனி 2 or 3 so கொஞ்சம் வெற்றி அடிக்கிறதுக்கு மாரி தான் நண்பா நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனலில் வர வீடியோ அனைத்துமே வெறும் வெற்றி கணிப்பு மட்டும்தான் நண்பா. இது வந்து ஸ்ட்ராங்கான நம்பர் நான் சொல்லலை, ஸ்ட்ராங்கான நம்பர் வரப்போ நானே சொல்கிறேன் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த வீக்கில் ஒரு 2 நாள் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. ஆல் போர்டு அது 1 to 1 நாள் தான் நம்மளுக்கு ஆல் போர்டு உட்காந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரிக்கெல்லாம் மாற்றி போட்டு கொஞ்சம் ட்ரிக்கில் வர மாரி தான் நண்பா எடுத்திருக்கிறேன். நாளைக்கெல்லாம் சிங்கிள் நம்பரில் எடுக்கலான்ட்டு இன்றைக்கி ஒரு மெத்தடு நான் எடுத்து வச்சுருக்கிறேன், புது மெத்தடு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அது இல்லாமல் பேட்டர்ன் வேறு நம்மளுக்கு இப்போ டியரில் அடிக்கடி மாற்றிட்டு இருக்கிறாங்க நண்பா. ஏன்னா இப்போ வந்து வெற்றி கணிப்புகள் அதிகமாக கொடுக்குறதுனாலேயே அது மாற்றிட்டு இருக்கிறாங்க நண்பா. நம்ம சேனலில் மட்டும் இல்லை, இது மாதிரி நம்மள மாரி ஒரு நிறையா ஒரு ஆயிரக்கணக்கான சேனல் இருக்குது நண்பா. அதனால் எல்லாருமே வந்து கொஞ்சம் ட்ரிக்கு ஈஸியாக இருக்கிறதுனால மெத்தடை பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் முன்னாடிலாம் வந்து புதன்கிழமை இல்லை வியாழக்கிழமை மாற்றுவாங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா புதன்கிழமை கம்பல்சரி மாற்றிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமல் சனிக்கிழமை நம்மளுக்கு எவரிடே மாற்றிடுறாங்க நண்பா. அதனால் நீங்கள் 18/7/2024க்கான ஒரு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு ட்ரிக்கு தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. பார்த்தீங்கன்னா 1 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 4 1 ஏபிஏசி பிசி பாருங்கள். 4 1 4 6 9 1 3 1 8 1 4 3. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 1 3 4 6 8 8 3 7 7 0 1 2 5 6 8 4 3. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 4 2, B board 3 6, C board 1 8 நண்பா. நேற்று பார்த்தீங்கன்னா 17/7/2024க்கான போர்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு 4 போர்டுமே போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. அதே மெத்தடில் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 4 3 ஏபிஏசி பிசி பாருங்கள். 4 3 4 8 9 3 9 8 7 4 2 3. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 7 3 8 2 3 9 4 6 3 2 8 4 3 3 7 7 4 1. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 4 2, B board 3 6, C board 1 7 நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் கேரளாலாம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ஒரு 4 நாளாக நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் நல்ல ஒரு ட்ரிக்கு தான் எடுத்திருக்கேன். இந்த ட்ரிக்கில் நம்மளுக்கு கொஞ்சம் வரும் அப்படிங்கிறதுக்காக நம்பிக்கை இருக்குது நண்பா. ஏன்னா நம்மளுக்கு டியர் லாட்ரி மெத்தட்லேயும் பார்த்தீங்கன்னா 4 தான் வருது, கேரளா லாட்ரி மெத்தட்லேயும் பார்த்தீங்கன்னா 4 தான் வருது. அதில் பவரில் 9 வந்தாலும் வரலாம், இல்லை 8 வந்தாலும் வரலாம் நண்பா. அதனால தான் நான் பவரையும் டேரெக்டாகவும் அப்படியே நான் எடுத்திருக்கேன். அதாவது இது வந்து உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. நம்ம போடுற வீடியோ எப்படின்னா, இப்போ வந்து இன்றைக்கி டபுள் நம்பர் கொடுக்கணும்னா நாளைக்கு சிங்கிள் நம்பர் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கு நண்பா. யார் யாருக்கு சிங்கிள் நம்பர் வேணுமோ நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கம்பல்சரி சிங்கிள் நம்பரு உங்கள் மெசேஜே கீழே நான் அனுப்புகிறேன் நண்பா. அதாவது நம்ம வீடியோ பார்த்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுப்பாப்புல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வரலாம் நண்பா. 6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. 6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 2 4, ஏபி ஏசி பிசி பாருங்கள். 4 6 2 4 1 4 9 1 9 6 9 2. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துட்டிங்கன்னா 2 4 6 7 4 1 7 9 2 2 3 7 2 7 6 7 3 5. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 7 2, B board 9 4, C board 5 1 நண்பா. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன் 6 மணிக்கு. ஏன்னா நம்மளுக்கு 6 மணிக்கு இப்போ தான் வர வர மிஸ் ஆகிட்டு இருக்குது. முன்னெல்லாம் மிஸ்ஸே ஆகாது. எப்படி இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் இதாகிடுச்சு நண்பா. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் பேட்டர்ன்லாம் மாற்றி போட்டு நல்ல ஒரு ட்ரிக்கு தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா தாராளமாக. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 7 8, ஏபிஏசி பிசி பாருங்கள். 7 3 7 8 4 2 7 2 3 2 6 3 6 3. இது 6 8 6 3 நண்பா. இது 6 8. நாலுலேருந்து உங்களுக்கு எப்படின்னா டபுள்ஸ் வந்தால் டபுள்ஸ் அப்படியே இறக்கலான்ட்டு இருக்கலாம் நண்பா. ஏன்னா இப்போ டபுள்ஸ் மெத்தடு தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். டபுள்ஸ் மெத்தடு பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா டபுள்ஸ்னால் டபுள்ஸ் மெத்தடை நான் எடுத்து போட்டுருவேன். அதனால நம்மளுக்கு டபுள்ஸ் வந்தால் எனி டபுள்ஸ் வரும் நண்பா. ஏதோ ஒரு 10 செட்னா ஒரு 10 செட்டு டபுள்ஸ் வச்சுருங்க. 1லேருந்து 10 மட்டும் டபுள்ஸில் வச்சுருங்க அப்படின்னு சொல்லிவிடுவேன். ஏதோ ஒரு 10 செட்டு வச்சாலும் கொஞ்சம் அமௌண்ட் நம்மளுக்கு வருங்கிறதுனால சொல்லிவிடுவேன். இப்போ அந்த மெத்தடை நான் எடுக்காதனால இன்னுமே அந்த மெத்தடை எடுத்து உங்களுக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன் நண்பா. இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டபுள்ஸில் எடுக்கலாம். 4-5 வீடியோ டபுள்ஸ் எடுத்து தான் நண்பா வரும். பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 8 3 1 8 6 1 8 2 7 7 2 6 4 7 1 3 4 1. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 8 7, B board 2 1, C board 6 6 4 நண்பா. சேனலில் போடுற வீடியோ இந்த ட்ரிக்கு வரலைன்னா நாலுலேருந்து புதுசாக ஒரு ட்ரிக்கு எடுத்து உங்களுக்கு எப்படின்னா ஒரு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 சோழனாச்சும் ஒரு வெற்றி எடுக்கலாம் அப்படின்னு இருக்கு நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா இது உங்களுக்காக தான் உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன். நாளைக்கு நல்லா ஒரு ஸ்ட்ராங்காகவே எடுத்து தரேன் நண்பா. இன்றைக்கி போட்டிருக்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு முயற்சி நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்கோம். ஓகே நண்பா, thank you நண்பா.